வணக்கம். காலமெல்லாம் என்னை தன் கொத்தடிமையாய் கொண்டிருக்கும் கையில் கிளிதாங்கிய கோலக்கிளியாம் மரகதவல்லி மதுரையின் அரசி மீனாட்சி என் பச்சை புடவைக்காரியின் திருப்பாத கமலங்களை தொட்டு வணங்கி, இதை பார்க்கின்ற நீங்கள் எல்லோரும் எல்லா நலனும் பெற்று வாழ வேண்டும் என்ற பிரார்த்தனையும் அவள் முன் வைத்து Varalotti Rengasamy ஆகிய நான் இன்று இதனை உங்களுடன் பகிர்ந்து கொள்கிறேன்.
என்னுடைய நண்பனுக்கு, அவனும் என்னை போல் ஒரு தணிக்கையாளன்தான். அவனுக்கு ஒரு நாள் முன்னிரவு நேரத்திலே திடீரென்று ஒரு சந்தேகம் வந்தது. அன்று மதியமும் இரவும் அவன் நன்றாக சாப்பிட்டிருந்தான். அவன் உடல் நிலையிலே திடீரென்று இனம் புரியாத பல மாற்றங்கள். போதா குறைக்கு வீட்டில் தனியாக இருந்தான். மனைவி மகள் வீட்டிற்கு போயிருந்தாள். சந்தேகம் வரவே உடனே வண்டியை எடுத்துக்கொண்டு ஒரு பெரிய ஆய்வகத்திற்கு, லேபரட்டரிக்கு ஓடினான். தன் இரத்தத்தை உடனே பரிசோதனை செய்யுமாறு வேண்டிக் கொண்டான். செய்தார்கள். அவன் இரத்தத்திலே சர்க்கரையின் அளவு அறுநூறுக்கு மேல் இருந்தது. முடிவை பார்த்ததும் இவன் நம்பவில்லை. நான் இதை நம்ப மாட்டேன், இதுவரைக்கும் எனக்கு சுகர் இருந்ததே கிடையாது, திடீர்னு இந்த அளவுக்கு சுகர் ஏறி இருக்க சான்ஸே இல்லை. சர்க்கரை அளவு அதிகமாக இருந்தால் நாங்களே ஒரு முறைக்கு இருமுறை பார்த்து விட்டுத்தான் சொல்வோம். வேண்டுமானால் உங்கள் திருப்திக்கு இன்னொரு முறை இரத்தத்தை எடுத்து பரிசோதனை செய்யலாம் என்று லேபரேட்டரிக்காரர்கள் சொன்னார்கள். சொன்னபடியே செய்தார்கள். சர்க்கரை அளவு மாறவில்லை, அதே அறுநூறுக்கு மேல்தான் இருந்தது. உடனே நண்பன் அருகே இருந்த ஒரு மருத்துவமனையில் தன்னை சேர்த்து கொண்டு அவசர சிகிச்சை எடுத்துக்கொண்டான். நல்ல வேளை வேறு அசம்பாவிதங்கள் எதுவும் நடக்கவில்லை. கொஞ்சம் யோசித்து பாருங்கள். முதல் முறை பரிசோதனை செய்த பொழுது சர்க்கரையின் அளவு இயல்பு நிலையில் இருந்திருந்தால் அவன் இரண்டாவது பரிசோதனை செய்திருக்கவே மாட்டான். உதாரணமாக, ஒரு மருத்துவர் நம்மை நன்றாக பரிசோதித்து பார்த்துவிட்டு ஒரு பெரிய ஆபரேஷன் செய்யணும், இல்லாட்டி உயிருக்கே ஆபத்து என்று சொல்கிறார் என்று வைத்துக் கொள்வோம். நாம் உடனே இரண்டாவது கருத்து, செகண்ட் ஒப்பீனியன் கேட்போம் அல்லவா? இரண்டாவது மருத்துவரும் ஆபரேஷன் செய்ய வேண்டும் என்று சொன்னால்தான் நாம் அறுவை சிகிச்சைக்கு சம்மதிப்போம். அதே சமயத்தில் முதல் மருத்துவர், இது ரொம்ப சாதாரணங்க, மருந்து மாத்திரையிலே குணப்படுத்திடலாம், ஆபரேஷன்லாம் வேண்டாம் என்று சொல்லியிருந்தால் நம்மில் முக்கால்வாசி பேர் இரண்டாம் கருத்து கேட்கவே மாட்டோம். ஏனென்றால் அவர் சொன்னது நமக்கு பிடித்திருக்கிறது, அப்படியே நம்பி விடுகிறோம். இங்கேதான் சிக்கல் வருகிறது. ஆபரேஷனே வேண்டாம் என்று சொன்ன கருத்து கூட தவறாக இருக்கலாம் அல்லவா? அதற்கு இரண்டாம் கருத்து வாங்காததால் நாம் ஆபத்தில் மாட்டிக்கொள்ள வாய்ப்பு இருக்கிறது அல்லவா?
இப்படித்தான் எனக்கு தெரிந்த ஒருவருக்கு இதய அறுவை சிகிச்சை செய்ய வேண்டும் என்று ஒரு நிபுணர் சொல்லிவிட்டார். மனிதர் பாவம் துவண்டு போய்விட்டார். உடனே மற்றொரு இதய நோய் நிபுணரிடம் சென்று ஆலோசனை கேட்டார். அவர் இவரை நன்றாக பரிசோதித்து பார்த்துவிட்டு, அறுவை சிகிச்சை தேவையில்லை, நாம் மருந்து மாத்திரைகளிலேயே குணப்படுத்தி விடலாம் என்று சொல்லிவிட்டார். நல்ல வேளை தப்பிச்சேன், அந்த டாக்டர் என்னை தேவையில்லாத ஆபரேஷனில் இழுத்து விட பார்த்தார் என்று சந்தோஷமாக சொல்லிக்கொண்டு திரிந்தார் அந்த மனிதர். பத்து நாட்கள் கழித்து அவருக்கு மாரடைப்பு வந்தது. பெரிய மருத்துவமனையில் சேர்த்தார்கள். முதலில் அவரை பார்த்த மருத்துவரே இப்பொழுது அவரை ப பார்த்தார். நான் தான் சர்ஜரி செய்யணும்னு சொன்னேன்ல, இப்போ நிறுத்தி நிதானமாக செய்ய வேண்டிய சர்ஜரியை அவசர அவசரமாக செய்ய வச்சிட்டீங்களே என்று கடிந்து கொண்டார். இந்த மருத்துவர் சரி, அந்த மருத்துவர் தப்பு போன்ற கூற்றுகளுக்கே இங்கு இடமில்லை. நம் உடல்நிலை என்பது மிகவும் சிக்கலானது, மிகவும் நுட்பமானது. அதை அனுமானிக்க ஆயிரம் லட்சம் காரணிகள் இருக்கின்றன. There are lakhs, millions of factors. மருத்துவர்கள் எல்லோருமே சாத்தியக்கூறுகளின் அடிப்படையில் ப்ராபபிலிட்டி அனுமானம் செய்கிறார்கள். ஒரு மருத்துவர் கருத்திற்கான சாத்தியக்கூறுகள் திடீரென்று அதிகமாகி இருக்கலாம் அல்லவா? அவ்வளவுதான். எல்லாம் சரியாக இருந்தால் எதையும் சந்தேகப்படாமல் இருப்பது, ஏதாவது வித்தியாசமாக இருந்தால் மட்டுமே சந்தேகப்படுவது என்பது பலருடைய இயல்பாகிவிட்டது. இதை தெரிந்து கொண்டு பல பித்தலாட்டக்காரர்கள் நம்மை ஏமாற்றுகிறார்கள். இன்னொரு உதாரணம் சொல்கிறேன். நாங்கள் தொழில் தொடங்கியிருந்த வருடம் ஒரு பெரிய தொழிலதிபருக்கு சொந்தமாக சொந்தமான மதுரைக்கு அருகில் இருந்த ஒரு ஃபேக்டரியை மாதாந்திர தணிக்கை செய்து கொண்டிருந்தோம். அந்த தொழிலதிபருக்கு சென்னையிலே நிறைய தொழிற்சாலைகள் இருந்தன. சில மாதங்களிலேயே சென்னையில் இருக்கும் தொழிற்சாலைகளுக்கும் வர வேண்டும் என்று சொல்லிவிட்டார். அவரிடம் நிதானமாக பேசிக்கொண்டிருந்த பொழுதுதான் அந்த பின்னணி கதை தெரிந்தது. சுவாரஸ்யமாக இருந்தது. அந்த தொழிலதிபரிடம் ஒரு அதிபுத்திசாலி கணக்கு பிள்ளை பணிபுரிந்தார். ஒவ்வொரு மாதமும் ஐந்தாம் தேதியன்று முந்தைய மாதத்தின் ஐந்தொகை, ட்ரையல் பேலன்ஸ், லாப நஷ்ட கணக்கு, profit loss account, balance sheet எல்லாம் தயாராகிவிடும். கணக்கு எல்லாம் மணிமணியாக இருக்கும். பார்த்தா கண்ணில் ஒத்திக்கிற மாதிரி இருக்கும் சார், அவ்வளோ சுத்தமாக இருக்கும் என்றெல்லாம் ஆரம்ப காலத்தில் தொழிலதிபர் தன்னுடைய கணக்கு பிள்ளையை புகழ்ந்து கொண்டிருப்பார். லாபமும் வருமானமும் அவர் எதிர்பார்த்த அளவிற்கு இருந்ததால் அவர் யாரையுமே சந்தேகப்படவில்லை, எதையுமே சந்தேகப்படவில்லை. ஒரு நாள் அந்த அதிபுத்திசாலி கணக்கு பிள்ளை திடீரென்று மாரடைப்பு வந்து இறந்து விட்டார். அப்பொழுதுதான் அவருடைய மேஜையை உடைத்து திறந்து உள்ளே என்ன இருக்கிறது என்று பார்த்தார்கள். அவர் தயாரித்த அத்தனை கணக்குகளும் பொய் என்று கண்டுபிடித்தார்கள். பல லட்சம் ரூபாயை அவர் சுருட்டி இருந்தார்.
தொழிலதிபர் எந்த மாதிரியான முடிவுகளை எதிர்பார்ப்பார் என்று அந்த அதிபுத்திசாலி கணக்கு பிள்ளைக்கு தெரியும். அந்த முடிவுகள் வரும் வகையில் கணக்குகளை மாற்றி மாற்றி எழுதி தயார் செய்து கொடுத்து விடுவார். இதுக்கு ஆப்ரேஷன்லாம் வேண்டாம், மருந்து மாத்திரையிலே குணப்படுத்திடலாம் என்று பரிசோதிக்காமலேயே சொல்லும் மருத்துவரை போல் அந்த கணக்கு பிள்ளை கணக்குகளை அவ்வளவு சுத்தமாக தயாரித்திருந்தார். எல்லாமே போலி. இதை விட கொடுமை, இதை ஏற்கனவே சொல்லி இருக்கிறேன். எனக்கு தெரிந்த ஒரு பெரிய இசைக்கலைஞர் தன் ஒரே மகனை முதுகலை படிப்பிற்காக ஒரு கல்லூரியில் சேர்த்திருந்தார். நான் என்னுடைய கல்லூரி நாட்களில் சில நாட்கள் அந்த கலைஞரிடம் வாய்ப்பாட்டு கற்றுக்கொள்ள சென்றிருக்கிறேன். அவருடைய மகன் மாலை கல்லூரியிலிருந்து வந்தவுடன் கைகால்களை கழுவிக்கொண்டு படிக்க உட்கார்ந்து விடுவார். அவர்களுடைய பக்கத்து வீட்டில் என்னுடைய நெருங்கிய நண்பன் ஒருவன் இருந்தான். அவன் என்னிடம் அடிக்கடி சொல்வான், நம்பவே முடியலடா, காலேஜ்லேருந்து வந்த உடனே படிக்க உட்காந்துடுறான், ராத்திரி பதினோரு மணி வரைக்கும் விடாமல் படிக்கிறான், எப்படிடா இவ்வளோ நல்லவனாக இருக்கான் அவன்? எனக்கும் தெரியவில்லை. அப்பொழுது நானும் கல்லூரியில் படித்து கொண்டிருந்தேன். கல்லூரி முடித்து வீட்டுக்கு வந்தவுடன் கொஞ்சம் அரட்டை, கொஞ்சம் ஊர் சுற்றுதல், கொஞ்சம் மொக்கை போடுதல் போன்ற சாமக்கிரியைகளை எல்லாம் முடித்து விட்டுத்தான் நான் படிக்க உட்காருவேன். அதுவும் அடுத்த நாள் தேர்வு இருந்தால்தான் படிப்பு முழு மூச்சுடன் இருக்கும். இல்லாவிட்டால் மேலோட்டமாக சில நிமிடங்கள் பக்கங்களை புரட்டிவிட்டு நான் தூங்கச் சென்று விடுவேன். ஆனால் அந்த இசைக்கலைஞரின் மகன் தொடர்ந்து தினமும் படித்து கொண்டிருந்ததால் அவருக்கு பெருமிதத்தால் நெஞ்சு வெடித்து விடும் போல் இருந்தது. குழந்தைக்கு சுத்தி போடுடி என்று மனைவியிடம் அடிக்கடி அவர் சொல்வதை நான் கேட்டிருக்கிறேன். ஒரு ஸ்டூடெண்ட்னா என் பையன் மாதிரி தான் இருக்கணும் என்று எல்லோரிடமும் சொல்லி கொண்டிருந்தார். இரண்டு வருடங்கள் ஓடிவிட்டன. அவருடைய மகனின் முதுகலை படிப்பு முடிந்துவிட்டது. டிகிரி எப்படா வரும், பார்க்கணும்னு ஆசையாக இருக்குடா என்று மகனிடம் கேட்பார் கேட்டார் அந்த இசைக்கலைஞர். மகனுடைய பதில் கொஞ்சம் மழுப்பலாக இருக்கவே முதல் முறையாக அவருக்கு மகன் மேல் சந்தேகம் வந்தது. ஒரு நாள் திடீரென்று மகன் படிக்கும் கல்லூரிக்கு சென்று அதன் முதல்வரை பார்த்தார். தன் மகனின் பெயரை சொல்லி அவன் வகுப்பில் எப்படி என்று விசாரித்தார். அப்படி ஒரு மாணவனே அந்த வகுப்பில் இல்லையே என்று சொன்னார் முதல்வர். ஆடி போய்விட்டார் இசைக்கலைஞர். முதுகலை படிப்பிற்கு விண்ணப்பம் போட்டது உண்மை. ஆனால் அவர் மகனுக்கு அந்த படிப்பிலே இடம் கிடைக்கவில்லை. தந்தையிடம் இடம் கிடைத்து விட்டது என்று சொல்லி ஃபீஸ் அது இது என்று காசை பறித்ததோடு அல்லாமல் தினமும் கல்லூரிக்கு போக வேண்டும் என்று செலவுக்கு காசு வாங்கி கொண்டு போய் ஊர் சுற்றி இருக்கிறான் அவருடைய மகன்.
தந்தைக்கு சந்தேகம் வரக்கூடாது என்பதற்காக அந்த துறைக்கான புத்தகங்களை வாங்கி இரண்டு வருடங்கள் படிப்பது போல் பாவலா செய்திருக்கிறார். பையன் ஒழுங்காக அவர் எதிர்பார்த்தபடியே இருந்ததால் இசைக்கலைஞருக்கு சந்தேகமே வரவில்லை. அன்று கல்லூரியில் விஷயம் தெரிந்தவுடன் அவர் பாவம் நெஞ்சை பிடித்து கொண்டு அப்படியே தரையில் உட்கார்ந்து விட்டார். பார்ப்பதற்கு எல்லாம் அச்சசல் ஒழுங்காக தெரிந்தாலும் கொஞ்சம் சரிபார்த்து கொள்வது நல்லது என்றுதான் எனக்கு தோன்றுகிறது.
அல்லல் படுவோர் நெஞ்சமெல்லாம் அன்பால் என்றும் நிறையட்டும் என்ற பிரார்த்தனையை பச்சை புடவைக்காரியிடம் வைத்து, இதை பார்க்கின்ற நீங்கள் எல்லோரும் இந்த நாளைப் போல் இனி வருகின்ற நாட்களையும் இனிதே கழிக்க வேண்டும் என்று அவளிடம் வேண்டிக் கொண்டு உங்களுக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.